ரேஷன் கடையில் வாங்குகிற புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் வச்சு தான் இன்றைக்கி ஆப்பம் செய்ய போகிறோம். இதுக்கு வடகறியும் கடலைக்கறியும் செமையாக மேட்ச் ஆகும். ஒரு காபடி புழுங்கல் அரிசி, ஒரு காபடி பச்சரிசி, கால் பங்குக்கு கொஞ்சம் கீழே உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வேணும்னா ஒரு புடி அவல் வந்து தனியாக ஊற வச்சு கடைசி நேரத்தில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கழுவி நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிட்டு நைட்டெல்லாம் புளிக்க வச்சிடணும். மாவு நல்லா புளிச்சிருக்கும். உப்பு, சோடா மாவு, நிறைய தண்ணி ஊற்றி கலக்கிக்கணும். அது வந்து ஆப்பத்துக்கு வந்து மாவு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஓரம்லாம் மெலிசாக வரும், நடுவில் மட்டும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். உண்மையாக சொல்கிறேன், ரேஷன் அரிசியில் இவ்வளோ நல்லா ஆப்பம் வரும்ன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாகவே இருந்தது. ஓரம்லாம் மொறு மொறுன்னு இருந்தது. ஆப்பத்துக்கு மாவு ரொம்ப நல்லா புளிச்சிருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.